அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதீனாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபவி இந்த பகுதி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியை கடந்து செல்லும்போது ஏராளமான மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கையேந்தி அழுது துவா கேட்பதை பார்க்குறோம். இப்படி செய்யலாமா என்று கேட்டால் செய்யக்கூடாது. மார்க்க ரீதியாக இது பிழை. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இறந்தபோது உமர் அலி அவங்களுடைய மனம் அதை ஏற்க மறுக்குது. உடனே அபூபக்கர் அலி அவங்க ஒரு உரை நிகழ்த்துறாங்க. யார் முகம்மதை வணங்கி கொண்டிருந்தீர்களோ அறிந்து கொள்ளுங்கள், முகம்மது இறந்து விட்டார். யார் அல்லாஹ்வை வணங்கினீர்களோ அவர்களும் அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடியவன். முகமது அல்லாஹ்வின் தூதரே அன்றி வேறில்லை. அவருக்கு முன் பல தூதர்கள் சென்று விட்டனர். முகமது கொல்லப்பட்டாலோ அல்லது இறந்து விட்டாலோ வந்த வழியே சென்று விடுவீர்களா? அப்படி செய்தால் அல்லாஹ்வுக்கு யாரும் எந்த தீங்கும் செய்ய முடியாது. இந்த உரைக்கு பிறகுதான் மக்கள் உணர ஆரம்பித்தார்கள். நபியின் மீது நேசம் என்பது மூட நம்பிக்கையை பின்பற்றுவதல்ல, அவருடைய சொல், செயல், அங்கீகாரம் பின்பற்றுவதிலே இருக்கிறது.